எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அண்ணாமலை இன் எட அதிமுக அவுட், அதுதான் இந்த காணொலியுடைய தலைப்பு. தலைப்பிலேயே ஓரளவுக்கு உங்களுக்கு புரிந்திருக்கும் இந்த காணொலியோட சாராம்சம் என்னவென்று. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே கீழடக்க நினைத்து அல்லது வீழ்த்த நினைத்து தோல்வி கண்ட பல சக்திகள் இப்பொழுது துவண்டு போயிருக்கின்றன. அது மட்டுமல்ல, அடுத்த இருபத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் சட்டம் மன்னிக்கவும் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை உறுதியாக தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலை தான் தலைவராக இருப்பார் என்று கிட்டத்தட்ட டெல்லி பாஜக தலைமை திட்டவட்டமாக அறிவித்து விட்டது என்ற என்பதுதான் முக்கியமான ஒரு தகவல். பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாஜக அந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து, கூட்டணி கட்சிகள் பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தன. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணியுடைய ஒரு பேரலை, ஒரு வேவ் எலெக்ஷன் அல்லது அவர்களுக்கு சாதகமான ஒரு அலையா தேர்தலாக இருந்ததால் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள், அதாவது தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள், பாண்டிச்சேரி பாராளுமன்ற தொகுதி, அந்த நாற்பது தொகுதிகளிலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி அரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. ஆனால் அதே வேளையிலே பல இடங்களிலே வந்து பாரதிய ஜனதா கட்சி மிக நல்ல ஒரு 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 நிலைக்கு இந்த தேர்தலில் முன்னேறியது என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக பல பாராளுமன்ற தொகுதிகளிலே வந்து இரண்டாவது தொகுதியிலே இரண்டாவது இடத்திற்கு வந்து பாஜக தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி போனது என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சாதனையாகத்தான் டெல்லி பாஜக தலைமை பார்க்கிறது என்பதில் எந்த சந்தேகம் இல்லைதான் என்பதுதான் பாஜக தலைமை இப்போது அண்ணாமலை என்று சொல்லியிருப்பதாக தகவல். தேர்தல் முடிந்த பிறகு கூட்டணி மந்திரி சபை அமைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்ட பிரதமர் நரேந்திர மோடி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உறுதியாக மத்திய மந்திரி சபையில இருக்க வேண்டும் என்று விரும்பி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து டெல்லிக்கு அழைத்து பேசியதாகவும், ஆனால் அதற்கு வந்து அண்ணாமலை வந்து உறுதியாக தனக்கு இப்பொழுது மந்திரி சபையில் மத்திய மந்திரி சபையில் சேருவதற்கு விருப்பம் இல்லை என்றும், எந்த பொறுப்பிற்காக எந்த ஒரு வேலைக்காக தமிழ் தமிழகத்தில் பாஜக தலைவர் நியமிக்கப்பட்டோமோ அந்த வேலை முடியும் வரை இங்கே தான் பணியாற்ற விரும்புவதாகவும் வந்து உறுதியாக நரேந்திர மோடியிடமும் அமித்ஷாவிடம் சொன்னதாலே அவர்களும் அதற்கு இசைந்து இங்கே அண்ணாமலை தொடரட்டும், தொடர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து அவர்களை இங்கு சென்னைக்கு அல்லது தமிழகத்திற்கு மீண்டும் அனுப்பியிருக்கிறார்கள். இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை உறுதியாக வந்து அண்ணாமலை தொடர்வார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதே வேளையிலே வந்து வெளியில் மட்டுமில்லாமல் உள்ளேயும் வந்து, அதாவது பாஜக கட்சிக்கு உள்ளேயே கூட அண்ணாமலை எதிர்த்து ஒரு கடுமையான பிரசாரம் நடந்தது. குறிப்பாக தென்சென்னை தொகுதியிலே வந்து போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநர், தென் சென்னையில் அவர் தோற்ற பிறகு அல்லது தோல்வியை தழுவதற்கு பிறகு அவருடைய கருத்துக்கள் மிக மிக ஒரு அண்ணாமலைக்கு பாதகமான கருத்துக்களாக இருந்ததை கூட மத்திய பாஜக தலைமை முற்றிலுமாக விரும்பவில்லை என்று தகவல்கள் சொல்லுகின்றன. குறிப்பாக தமிழக பாஜக தலைமையை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குறிவைத்து அந்த குறி நிறைவேற வேண்டும் என்று அவருமே டெல்லிக்கு பயணித்து ஆனால் அதில் தோல்வி கண்டதாக பல செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல்லிக்கு சென்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருந்தால் பல தொகுதிகளில் வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு இன்னும் பெரிய பல இடங்கள் கூடுதலாக ஒரு ஏழு எட்டு அல்லது பத்து இடங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து இருக்கக்கூடும். அதை கெடுத்து விட்டது அண்ணாமலை என்ற ரீதியாக குற்றம் சாட்டி தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் டெல்லியிலே கூக்குரல் கூக்குரல் எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அண்ணாமலை தரப்பு தெளிவாக ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னார்கள். தமிழகத்திலே ஓட் டிரான்ஸ்பர், அதாவது அதிமுகவோட கூட்டணி வைத்தால் பாஜகவுக்கு அதிமுகவுடைய வாக்குகள் வருவதே கிடையாது. பாஜகவினர் தான் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறார்களே தவிர அதிமுக ஆதரவாளர்கள் அல்லது அதிமுகவுடைய அந்த கோர் ஓட்டர்ஸ் வந்து பாஜகவுக்கு வாக்களிப்பதில்லை. அந்த ஓட் டிரான்ஸ்பர்ங்கிறது நடக்கிறதே இல்லை. அந்த சூழ்நிலையிலே எதற்காக தொடர்ந்து ஆண்டு கணக்காக அதிமுகவுடைய வெற்றிக்கு வந்து பாஜக பாடுபட வேண்டும், இவ்வளவு கடினமாக உழைத்து என் மண் என் மக்கள் யாத்திரை போன்ற யாத்திரைகளை நடத்தி புதிய வாக்காளர் எல்லாம் தன்னுடைய பக்கமாக திருப்பி அண்ணாமலை கேட்ட கேள்வி இதுதான். எதற்கு தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலாகட்டும் அல்லது சட்டமன்ற தேர்தலாகட்டும் எதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய வெற்றிக்கு நம் மீது சவாரி செய்ய வேண்டும், எதற்கு வந்து நமக்கு எந்த விதமான பயனும் கிடை இல்லாமல் அதிமுகவோட வெற்றிக்கு நாம் ஏன் பயன்பட வேண்டும், அது வந்து உறுதியாக இங்கு வந்து பாஜக வளர்வதற்கு வழியே கிடையாது என்று மிக மிக முக்கியமாக அண்ணாமலை தரப்பால் சுட்டிக்காட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எப்படி இந்த முறை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவுடைய உதவி இல்லாமலே பல இடங்களிலே வந்து இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது என்று அண்ணாமலை தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக மதுரையிலே வந்து பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் இரண்டாவது இடத்திலே வந்தார். அங்கே வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திமுக ஆதரவு வேட்பாளர் வெற்றி பெற்றால் இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதுபோல கோவையிலுமே வந்து அண்ணாமலை இரண்டாவது இடத்துல வந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிங்கை ராமச்சந்திரன் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அது சென்னையிலே வந்து திமுகவுடைய இரண்டாவது மன்னிக்கவும் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மிக மிக முக்கியமானவர்களும் அதிமுகவை பொறுத்தவரை மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிரசாரத்தை பெரிய அளவிலே கையெடுத்து கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த மோடி எதிர்ப்பு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் வந்து தென்சென்னை தொகுதியிலே வந்து மூன்றாவது இடத்துல தள்ளப்பட்டார். இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போன மட்டும் போன போனது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் வந்து டெபாசிட் தொகையை கூட அதிமுக இழந்திருக்கும் நிலைமைக்கு இருந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கும் வாக்கு சதவீதம் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபது புள்ளி ஆறு சதவீதம். தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருக்கும் வாக்கு சதவீதம் பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம். பாஜக தனியாக பெற்றிருக்கும் வாக்கு எண்ணிக்கை வந்து பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம். இதில் குறிப்பாக அண்ணாமலை தரப்பு அல்லது பாஜக ஆதரவாளர்கள் சொல்லுவது என்று சொன்னால், கூட்டணி கட்சி இல்லாமல் அனைத்து முப்பத்தி ஒன்பது தொகுதியுமே பாஜக ஒருவேளை தனித்து போட்டியிருந்தால் உறுதியாக பாஜகவுடைய வாக்கு சதவீதம் பதிமூணு அல்லது பதினாலு சதவீதம் வந்திருக்கும். பல தொகுதிகளை வந்து கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்ததால் தான் நமக்கு வந்து வாக்கு சதவீதம் குறைந்திருப்பது. அப்பொழுது இன்றிருக்கும் நிலைமையிலே வந்து அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்துக்கும் பாஜகவுக்குள்ள வாக்கு சதவீதத்துக்கும் வந்து பெரிய ஒரு வாக்கு வித்தியாசம் இல்லை. ஆக கட்சி சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது, கட்சி நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர் ஒரு பெரிய ஒரு தோல்வியை சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக மேற்கு தமிழ்நாடு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை என்று பல பல முறை எடப்பாடி பழனிசாமியும் எஸ் பி வேலுமணி போன்றவரெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட மேற்கு தமிழ்நாட்டிலே ஒரு தொகுதியிலே கூட அவர்கள் வெற்றியை ஈட்ட முடியவில்லை. கோவையிலே படுதோல்வியை சந்தித்த அதிமுக வேட்பாளர், சேலம், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் போன்ற இடங்களிலே கூட அதிமுக வந்து பெரிதாக வாக்குகளை பெறவில்லை. இந்த சூழ்நிலையிலே எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பாஜகவை நாடி வந்தால் அது உறுதியாக பாஜக ஆதரவு வாக்குகளை பெறுவதற்கே அன்றி வேறு எந்த விதமான ஒரு அதிமுக வாக்குகள் பாஜக கொடுக்க வேண்டும் அல்லது பாஜக எடுத்து பாஜகவும் இங்கு வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதிமுகவுக்கு சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டது என்று அண்ணாமலை தரப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு வந்து ஒரு சுவையான உதாரணத்தை வந்து அண்ணாமலை தரப்பு டெல்லியில் எடுத்து சொன்னார்கள். எப்படி வந்து கேரளத்திலே பாஜக வளர்ச்சியை தடுப்பதற்கு இப்போது வந்து அங்கே உள்ள காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் மறைமுகமாக கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறனோ, அதே போல இங்கேயும் எதிர்வரும் காலங்களிலே வந்து திமுக அதிமுக கைகோர்த்து பாஜகவை வளரவிடாமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் தான் செயல்படுவார்கள். பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாலும் கூட இதுதான் நடக்கும் என்று அண்ணாமலை தரப்பு வந்து டெல்லியில் எடுத்து சொன்னார்கள். இது கிட்டத்தட்ட டெல்லியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று உறுதியாக பலரும் சொல்லுகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஒரு முப்பது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த முப்பது தொகுதிகளுடைய வெற்றிக்கு மட்டும் பாடுபட்டால் போதும் என்பதுதான் ஆரம்பத்திலிருந்து அண்ணாமலையோட திட்டமாக இருந்திருக்கிறது. இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலே வந்து முப்பது அல்லது முப்பத்தைந்து தொகுதிகளை வெற்றி வாய்ப்பை ஈட்ட முடியும் அப்படின்னு பாஜக அந்த நிலைக்கு வளர்ந்து விட்டால் அது வந்து இங்க திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறும். குறிப்பாக திமுகவாகட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் தடுப்பதற்கு இந்த மாதிரி ஒரு தந்திரமும் தேர்தல் தந்திரம் கை கொடுக்கும் என்று அந்த திட்டத்தை முன்னெடுத்து அதை செயல்படுத்த அண்ணாமலையும் முடிவு செய்திருப்பதாகவும், அதற்கு மோடியும் அமித்ஷாவும் கட்சி தலைமையும் வந்து அந்த திசையிலே நகர்ந்து நகர்தல் நல்லது என்று சொல்லியிருப்பதாகவும் பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆக இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே அண்ணா திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலேயே வந்து அண்ணாமலை தலைவராக இல்லை என்றால் கூட்டணி என்ற ஒரு கண்டிஷனை வச்சு தான் டெல்லிக்கு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சி தலைவரெல்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னால் டெல்லிக்கு அனுப்பி அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை விடுத்தனர். அந்த கோரிக்கையை வந்து அமித்ஷா போன்றவர்கள்லாம் வந்து அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்பொழுது தேர்தலுக்கு பிறகும் பாஜகவில் உள்ள அண்ணாமலை எதிர்ப்பாளர்களை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி தரப்பு, அதிமுக தரப்பு தொடர்ந்து அண்ணாமலையை வந்து எப்படியாவது மாற்ற வேண்டும் என்ற முயற்சி செய்தனர் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனால் அந்த முயற்சி கிட்டத்தட்ட படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. உறுதியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பாஜக எப்படி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மூன்றாவது அணி அமைத்து போராடி பதினைந்து சதவீத வாக்குகளை ஈட்டினார்களோ அதை போலவே ஒரு மூன்றாவது அணை அணி அமைத்து தான் சட்டமன்ற தேர்தலையும் சந்திப்பார்கள் என்று கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மீண்டும் மீண்டும் அண்ணாமலை தரப்பு சொல்வதுதான், அதிமுக வெற்றி பெறுவதற்கு நாம் ஏன் பாடுபட வேண்டும், அதிமுக வெற்றி பெறுவதற்கு அவர்கள் பாடுபடட்டும், அந்த கட்சி பாடுபடட்டும், பாஜக வளர்வதற்கு நாம் பாடுபடுவோம் என்று அண்ணாமலை தரப்பு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் இப்போது நிலைமை. அதுதான் இந்த தலைப்பிலே ஒரு சிறிய காணொலி. அண்ணாமலையின் அண்ணாமலை வந்து ஃபர்ம்லி இந்த சேடல் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உறுதியாக தமிழக பாஜக தலைவர் நாற்காலியிலே அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு அண்ணாமலை இருப்பார் என்றது தெள்ள தெளிவாகிறது. அண்ணாமலை இருக்கும் வரை அதிமுக பாஜக கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்பதும் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது என்பதுதான் இந்த காணொலியுடைய தகவல். வேறொரு சுவையான தகவலோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. இந்த விஷயத்தை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. மிக்க நன்றி.